வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பு யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pm kisan விவசாயிகளுக்கு அடுத்த தவணை எப்போது வருங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்த மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் pm kisan திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து இதுவரை 15 தவணைகள் விவசாயியின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டுள்ளது. மத்திய அரசு பொதுமக்களுக்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருகிறது. அத்தகைய திட்டங்களில் முக்கியமான ஒன்றுதான் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் ஆண்டுக்கு விவசாயிகளுக்கு 6000 நேரடியாக வங்கி கணக்கில் 3 தவணையாக வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து இதுவரை 15 தவணைகள் விவசாயியின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. ஆண்டுக்கு 6000 வீதம் 3 தவணைகளாக வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் 15வது தவணை கடந்த நவம்பர் 15 அன்று விவசாயியின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் pm kisan திட்டத்தின் 16வது தவணை எப்போது வழங்கப்படும் என்று விவசாயிகள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்த நிலையில் pm kisan திட்டத்தின் 16வது தவணை பிப்ரவரி மாத இறுதியில் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் என்று தகவல்கள் வெளியாகி உள்ளது. ஆனால் pm kisan திட்டத்தின் அடுத்த தவணை, அதாவது 16வது தவணையை பெற நீங்கள் kyc கட்டாயம் பெற வேண்டும் என்று சொல்லிக்கிறாங்க. அதன்படி kyc செய்ய கடைசி தேதி 20ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2024 ஆகும். இந்த நிலையில் kyc முடித்தவர்களுக்கு மட்டும்தான் 16வது தவணை வழங்கப்படும் என்றும் குறிப்பிடத்தக்கது. இப்போது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 12 முதல் பிப்ரவரி 20 வரை அந்தந்த வில்லேஜுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா kyc update பண்ணுறதுக்காக முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் மூலம் நீங்கள் உங்களுடைய KYC update செய்து கொள்ளிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இவ்வளோதான் நண்பா, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்த்த இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோவில் ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் முன் உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.